So hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இலக்கணம்ல தன்வினை பிறவினை. ஸோ சி நான் சொல்லியிருந்தேன் இலக்கணம்ல வந்துட்டு சிலபஸ் டாபிக் ஒரு ஒரு டாப்பிக்காக அதுக்கப்புறம் கிளாஸ் வீடியோஸ் ஒன்று யூடியூப்ல வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்துட்டு இலக்கணத்துக்கு நமக்கு எயிட்டி ஃபைவ் கொஸ்டின் இருக்குது. அதில் ஒரு ஒரு டாப்பிக்கையும் நம்ம ஒரு ஒரு வீடியோவாக பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்க்குற டாபிக் வந்து என்னென்னா கம்ப்ளீட்டாக வந்துட்டு வினை வகைகள். ஓகேங்களா? நாலு வகையான வினை இருக்குது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. இந்த நாலுலேருந்து நிறைய ட்விஸ்ட் பண்ணி அப்ளை பண்ணியும் கொஷின் கேட்குறாங்க, தியரியாகவும் கொஷின் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். இதுதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி சிம்பிளாக தன்வினைனா என்ன, பிறவினைனா என்ன, செய்வினை, செயப்பாட்டு வினைனா என்னன்னு சிம்பிளாக நான் சொல்லிடுறேன். அது ஜஸ்ட் இந்த பிடிஎஃப்ல பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த பிடிஎஃப்ல யூடியூப்ல அனுப்பி குரூப்பில் அனுப்பியிருப்பேன், எடுத்துக்கோங்க, அதில் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு தன்வினை. தன்வினை அப்படின்னா என்னன்னா த பேர்லேயே இருக்குது, தானே ஒரு வினையை செஞ்சுக்கிட்டு அது தன்வினை. அதாவது எனக்கான வேலையை நானே செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா அது தன்வினை. ஓகேங்களா? பிறவினைனா எனக்கான வேலையை நான் செய்யாமல் இன்னொருத்தவங்களோட ஹெல்ப்பில் பண்ணுறேன், இன்னொருத்தவங்களை செய்ய வைக்கிறேன். ஒரு வேலை செய்யணும், நான் செய்யலை, இன்னொருத்தவங்களை செய்ய வைக்கிறேன் அப்படின்னா அது என்னது? பிறவினை. ஓகேங்களா? அடுத்து செய்வினை. செய்வினைனா என்னன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு அப்படின்னா, இப்போ நான் வந்துட்டு நான் படித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன் அப்படின்னா இல்லை நான் அப்படிங்கிறது என்னது? படிச்சவங்க யாரு? நான். ஸோ ஒரு செயலை யார் செய்யறாங்களோ செய்யற ஆள். ஓகேங்களா? அதில் மனுஷங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மனிதரை முதன்மைப்படுத்தினால் அது செய்வினை. ஷார்ட்கட்டாக எழுதிக்கோங்க, மனிதரை முதன்மைப்படுத்தினால் செய்வினை. செய் மனிதரை பிராக்கெட்ல செய்பவரை அப்படின்னு போட்டுக்கோங்க. செயப்பாட்டு வினை அப்படின்னா செய்யப்பட்ட பொருளை முதன்மைப்படுத்தினால் அது என்னது? செயப்பாட்டு வினை. ஓகேங்களா? நான் கட்டிடம் கட்டினேன் அப்படின்னா செய்வினை. கட்டிடம் என்னால் கட்டப்பட்டது அப்படின்னா இப்போ நான் நான் கட்டிடம் கட்டினேன், நான் ஃபர்ஸ்ட் வந்துருச்சு. இதே கட்டிடம் என்னால் கட்டப்பட்டதுன்னா கட்டிடம் முதல்ல வருது. ஸோ மனுஷரை ஃபர்ஸ்ட் சொன்னா அது செய்வினை, பொருளை ஃபர்ஸ்ட் சொன்னா அது வந்துட்டு என்னது? செயப்பாட்டு வினை. ஓகேங்களா? சிம்பிள் ஷார்ட்கட்டாக சொன்னா தானே ஒரு வினை செஞ்சா என்னது? தன்வினை. பிறரை பிறரை வச்சு செய்ய வச்சா அது என்னது? பிறவினை. அடுத்தது செய்வினை. ஓகேங்களா? செய்யற ஆளை பத்தி, மனிதரை பத்தி முதன்மைப்படுத்தினா செய்வினை. செய்யப்பட்ட பொருளை பற்றி, ஸோ பொருளை பற்றி முதன்மைப்படுத்தினால் அது என்னது? செயப்பாட்டு வினை. ஓகேங்களா? ஸோ இந்த நாலு டிஃப்ரெண்ட்டை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி. பேர்லேயே இருக்கு, இருந்தாலும் சொல்றேன். செய்வினை அப்படின்னா என்னது? செய்த மனிதரை, மனிதரை குறிக்கும். செயப்பாட்டு வினை அப்படின்னா என்னது? பொருளை குறிக்கும். இங்க ஷார்ட்கட் கூட எழுதி வச்சுக்கோங்க, மனிதர் இல்லை எழுவாய் எப்படி வேணா எழுதிக்கோங்க, மனிதரை முதன்மைப்படுத்தும். ஓகேங்களா? அடுத்தது செயப்பாட்டு வினை என்னது? பொருளை முதன்மைப்படுத்தும். புரிஞ்சுங்களா? சிம்பிள். தானே ஒரு வினையை செஞ்சுக்கிட்டு அது தன்வினை. பிறரை வச்சு ஒரு வேலையை வாங்குறோம் அப்படின்னா அது பிறவினை. ஆஹ் செய்ய செய்த மனுஷனை பத்தி முதன்மைப்படுத்தினா அது செய்வினை. அந்த செய்த பொருளை பற்றி முதன்மைப்படுத்தினா அது என்னது? செயப்பாட்டு வினை. ஓகேங்களா?
இப்போ நம்ம டீப்பாக பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு டீப்பாக பார்த்துட்டு எக்ஸ்பிளேஷன் சொல்கிறப்ப நான் இந்த சொன்ன ஷார்ட்கட் உங்களால் அப்ளை பண்ண முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, தன்வினை அப்படின்னா என்னது? எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை. எழுவாய்னா யாரு? ஒரு ஆள், அதுதான் மனிதர். ஓகேங்களா? நம்மளோட புரிதலுக்கு மனிதர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஆள் அவரே அவரோட வேலை வேலை செஞ்சுக்கிட்டு அது தன்வினை. எரு எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, பந்து உருண்டது. ஓகேங்களா? பந்து வந்து என்ன ஆகுது? தானாவே உருளுது. ஓகேங்களா? ஸோ இங்கே எழுவாய்ங்கிறது மனிதரையும் குறிக்கும், ஒரு பொருளையும் குறிக்கும். பொருளும் ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும்ல. இப்போ நம்ம என்ன சொல்றது? பந்து உருண்டது, ஸோ அந்த மாதிரி காகிதம் பறந்தது. ஸோ நம்ம ஒன்றும் பறக்க வைக்கல, நான் பறந்தேன் அப்படின்னாலும் அதுவும் தன்வினை தான். நான் நடந்தேன் தன்வினை, காகிதம் பறந்தது அங்கேயும் தன்வினை. ஓகேங்களா? ஸோ ஏன் ஏன் எப்படி தன்வினை அப்படின்னா தானாக பற ஆச்சுன்னா அது தன்வினை. பந்து தானாக உருண்டுருக்கு, யாரும் உருட்டலை, பந்து தானாக உருண்டுருக்கு, அதுதான் இதோட மீனிங். ஸோ அப்போ தானாக ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு அது என்னது? தன்வினை. ஓகேங்களா? அடுத்தது பிறவினை. எழுவாய் வந்து எழுவாய்ங்கிறது ஒரு ஆள். இந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு ஆள் தான். ஏன்னா ஒரு பொருள் வந்து இன்னொருத்தங்களை வேலை செய்ய வைக்காது, மனிதர்கள் தான் இன்னொருத்தரை வேலை வாங்குவோம். ஸோ ஒரு ஆள். எழுவாய் வந்து ஒரு வினையை செய்ய வைத்தால், ஓகேங்களா? ஸோ பிறரை கொண்டோ இல்லை பிற பொருளை வைத்தோ ஒரு வினையை செய்ய வைத்தால் அது என்னது? பிறவினை. தான் செய்யாம இன்னொருத்தங்களை செய்ய வைக்கிறது, சிம்பிளா சொன்னா. ஓகேங்களா? இங்க பாருங்க, எடுத்துக்காட்டு, பந்தை உருட்ட வைத்தான். இப்ப இங்கேயே எழுதலாம், பந்தை உருட்டினான். அப்ப அது என்னது? தன்வினை. என்ன பண்ணியிருக்கா? யாரோட ஹெல்ப்பும் இல்லை, தானே உருட்டிட்டான். இப்போ இங்கே இங்கே பாருங்க, ஒரு ஆசிரியர் என்ன பண்றாங்கன்னா, இந்த பந்தை நீங்க உருட்டணும் அப்படின்னு சொல்லி மாணவர்கிட்ட சொன்னா மாணவர் என்ன பண்ணுவாங்க? உருட்டுவாங்க. அப்ப பந்தை உருட்ட வச்சது யாரு? ஆசிரியர். யாரை கொண்டு உருட்ட வச்சாங்க? அவரே டைரக்ட் டைரக்டா போய் உருட்டினாரா? இல்ல, மாணவர் உருட்டினாங்க. ஸோ பிறரை கொண்டு ஒரு வேலையை வாங்குறோம் அப்படின்னா அது வந்துட்டு என்னது? பிறவினை. சிம்பிளா நீங்க அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பந்தை உருட்ட வைத்தான். இப்போ இந்த பிறவினையில பாருங்க, பிறவினையில விபி போன்ற விகுதிகளை கொண்டு வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ பிறவினை பொறுத்த வரைக்கும் விபி அப்படிங்கிற விகுதிகளை கொண்டு வரும். எப்படி சொல்ல எப்படி சொல்றாங்க அப்படின்னா, பந்தினை உருட்ட வைத்தான், இந்த வேலையை செய்வித்தான். செய்வித்தான்னா என்ன அர்த்தம்? தான் செய்யல, இன்னொருத்தரை வச்சு செய்வித்தான், செய்ய வைத்தான், செய்வித்தான். ஓகேங்களா? இப்போ இந்த பாடம் கற்றான் அப்படின்னா என்ன அர்த்தம்? தானே ஒரு பாடத்தை அவனே கத்துக்கிட்டான், அது தன்வினை. இப்போ பாடம் கற்பித்தான். இப்ப பாடம் கற்பித்தான்னா என்ன அர்த்தம்? அந்த பாடத்தை தான் அவனுக்கு கத்துக்கிட்டானா இல்ல இன்னொருத்தவங்களை கத்துக்க வச்சானா? கற்பித்தான் அர்த்தம், கற்க வைத்தான் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்ப அந்த கற்பித்தான் அப்படின்னு வரப்ப இன்னொருத்தரை வந்துட்டு கத்துக்க வச்சிருக்கான், இன்னொருத்தர் அந்த இன்னொருத்தர்கிட்ட அந்த வேலையை வாங்கியிருக்கான். அப்ப அது என்னது? பிறவினை. ஓகேங்களா? ஸோ அதுதான் செய்வித்தான், கற்பித்தான். ஸோ அந்த மாதிரி வி பி இப்படிங்கிற விகுதி வந்துட்டு பிறவினையில வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது இந்த இந்த விபி அப்படிங்கிற வினை எது கூட வரும்னு பாருங்க. செய்வித்தான். ஓகேங்களா? வை அப்படின்னா என்ன அர்த்தம்? உருட்ட வைத்தான். ஓகேங்களா? பண்ணு, பண்ணுன்னா என்ன அர்த்தம்? பண்ண வைத்தான், உருட்ட வைத்தான். ஓகேங்களா? செய்ய வைத்தான் அப்படின்னு சொல்லி வருது. நான் ப நான் படிக்கல, படிக்க வைத்தேன். ஓகேங்களா? இதை செய்ய வைத்தேன், இதை பண்ண வைத்தேன். அந்த மாதிரி வை, செய், வை, பண்ணு அப்படிங்கிற துணை வினையும் வந்துட்டு பிறவினையில சேர்ந்து வரும். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளே இருக்கு பாருங்க, பந்தை உருட்ட வைத்தான். ஓகேங்களா? அப்போ வை அப்படிங்கிறது வருது. ஓகேங்களா? பாடத்தை கற்குமாறு செய்வித்தான், பாடத்தை கற்க வைத்தான். ஓகேங்களா? அந்த மாதிரி எப்படி வேணா போடலாம். ஸோ இந்த வார்த்தையெல்லாம் எதுக்கு வரும்? ஹிண்ட்டுக்காக நான் சொல்றேன். இப்போ பிறவினை அப்படின்னா நமக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன். ஓகேங்களா? விபி அப்படிங்கிற விகுதிகளை கொண்டு முடியும். அது போக செய், வை, பண்ணு அப்படிங்கிற துணை வினைகளை இணைத்தும் உருவாக்கப்படுகிறது. ஓகேங்களா? இதெல்லாம் என்னது? துணை வினை. ஏன்னா இங்க பாருங்க, பந்தினை உருட்டுதல்ங்கிறது தான் வினை. ஸோ நம்ம ஸ்கூல் புக்கில் தெளிவாக படிப்போம், வினை துணை வினைன்ட்டு. உருட்டுதல்ங்கிறது வினை, அது போக எக்ஸ்ட்ரா ஒரு வினை என்னது? வை அப்படிங்கிறது. ஸோ அப்போ அது என்னது? துணை வினை. செய், வை, பண்ணு, வி பி அப்படிங்கிற விகுதி, செய், வை, பண்ணு அப்படிங்கிற துணை வினை வந்துட்டு பிறவினை கூட சேர்ந்து வரும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன எக்ஸாம்பிள் வேணால் பாருங்க. ஒரு வேலையை வந்துட்டு ஒருத்தர் வந்து செய்ய வைக்கணும் அப்படின்னாலே அந்த இடத்துல வை, செய், பண்ணு, வி பி இதெல்லாம் வந்துடும். ஓகேங்களா? கற்பித்தான், படிப்பித்தான், ஆட வைத்தான், ஆடுமாறு செய்வித்தான். ஸோ எப்படி பண்ணாலும் இந்த வார்த்தைகள் வந்து வந்துடும் பிறவினையா நம்ம சொல்றப்போ. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் தன்வினை பிறவினைக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. தன்வினை அப்படின்னா என்ன? அவன் திருந்தினான். ஆஹ் யாரும் எதுவும் சொல்லல, அவனே திருந்திட்டான். அப்போ தன்வினை. அவனை திருத்த செய்தான், அவன் இன்னொருத்தனை வந்து திருத்த செய்தான். இன்னொருத்தனை திருத்துறதுக்கு இவன் இவன் வந்து திருத்த வைக்கிறான். அப்ப அவன் தான் திரு திருந்துனது யார்? இன்னொருத்தர். அப்போ பிறவினை, பிறர், அப்போ பிறவினை. ஓகேங்களா? அடுத்து அவர்கள் நன்றாக படித்தனர், அவங்க அவங்களே படிச்சுக்கிட்டாங்க. அப்ப தன்வினை. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். தந்தை படிக்கவில்லை, மகனை மகனை படிக்க வைத்தார். ஓகேங்களா? அப்ப இது என்னது? பிறவினை. துணைவினை இங்க என்ன வந்திருக்கு? வை, செய், வை, பண்ணு, அதெல்லாமே என்னது? துணை வினைகள். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். ஓகேங்களா? ஸோ என்ன அர்த்தம்? பள்ளிக்கு அவர் வந்து புத்தகத்தை எடுத்துட்டு வரல, இன்னொருத்தரை வச்சு வர வைக்கிறாரு. ஓகேங்களா? அப்போ இன்னொருத்தரை வச்சு அவர் வர வைக்கிறாரு, இன்னொருத்தரை வச்சு செயலை செய்ய வைக்கிறாரு. ஸோ அப்போ அது என்னது? பிறவினை. வருவித்தார்.
வருவித்தார். ஓகேங்களா? இந்த மாதிரி விகுதி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி செய்வை பண்ணு அப்படிங்கிற துணைவினை இருந்தாலுமே அது என்னது? பிறவினை. ஓகேங்களா? ஸோ அடுத்தது செய்வினை செயற்பாட்டு வினை பார்த்துடலாம். செய்வினை அப்படின்னா நான் என்ன சொன்னேன்? செய்பவரை முதன்மைப்படுத்தும், செய்யும் மனிதரை முதன்மைப்படுத்தும். ஓகேங்களா? இங்க பாருங்க, எடுத்துக்காட்டு பாருங்க, தோசை வைத்தான் அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? அப்ப என்ன அர்த்தம்? தோசையை யார் வச்சாங்களோ அவங்கள பத்தி பேசுறாங்க, தோசை வைத்தான். இதுல நம்ம எக்ஸ்ட்ரா என்ன ஆட் பண்ணிக்கலாம்? இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, இது எப்படி சொல்லலாம்? அவன் தோசை வைத்தான் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? பாட்டு பாடுகிறாள். அப்ப யார சொல்லுது? யாரை பத்தி பேசுது? ஒரு மனிதரை பத்தி பேசுது. ஒரு மனிதரை ஒரு மனிதர் பாட்டு பாடுகிறாள் அப்படின்னு சொல்லி பெண் பாலை பத்தி பேசுது. இங்க தோசை வைத்தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆண் பால் மனிதரை பத்தி பேசுது. அப்போ செய்பவரை தான் இது முதன்மைப்படுத்துது. அப்ப அது என்னது? செய்வினை. அடுத்தது செயப்பாட்டு வினை. செயப்பாட்டு வினைனா என்னது? பொருளை முதன்மைப்படுத்தும். ஓகேங்களா? இப்ப பாருங்க, தோசை வைக்கப்பட்டது. இங்க எதை பத்தி பேசுறாங்க? வைக்கப்பட்ட தோசை பத்தி தான் பேசுறாங்க. ஓகேங்களா? தோசை வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் என்ன செய் என்ன செய்யப்பட்டது அப்படிங்கிறதா பேசுறாங்க. பாட்டு பாடப்பட்டது. இங்க எதை பத்தி பேசுறாங்க? பாட்டை பத்தி பேசுறாங்க. இங்க எதை பத்தி பேசுறாங்க? தோசையை பத்தி பேசுறாங்க. ஆனா இங்க அவன் என்ன செய்தான், அவள் என்ன செய்தான்னு பேசுறாங்க. அப்ப அவன் அவள் அப்படின்னு சொல்லி செய்பவரை முதன்மைப்படுத்தினா அது செய்வினை. என்ன பொருள் என்ன செய்யப்பட்டதோ அந்த பொருளை பத்தி பேசினா அது என்னது? செயப்பாட்டு வினை. ஓகேங்களா? இதுல பாருங்க, தோசை வைக்கப்பட்டது, பாட்டு பாடப்பட்டது, அந்த மாதிரி படு, உன், பெரு, இந்த மாதிரி துணை வினைகள் எதுக்கு வரும்? செயப்பாட்டு வினைக்கு வரும். பிற வினைக்கு எது வரும்? செய்வித்தான், கற்பித்தான், பி வி, செய்ய வைத்தான், செய், வைத்தான், வை, அந்த மாதிரி பண்ணு, பண்ண வைத்தான் அப்படின்னு சொல்லி பண்ணு, அதெல்லாம் துணை வினைகளா எதுல வரும்? பிறரை கொண்டு செய்ய வைத்தால் அதுல வரும். ஓகேங்களா? செயப்பாட்டு வினைனா செய்யப்பட்ட பொருளை பத்தி பேசுறோம். அப்ப என்ன அர்த்தம்? இது வந்து செய்யப்பட்டது, கட்டிடம் கட்டப்பட்டது, ஓகேங்களா, மாலை சூடப்பட்டது, அந்த மாதிரி மாலையை பத்தி பேசுறது, அந்த மாதிரி ஒரு பொருளை பத்தி பேசினா அது என்னது? செயப்பாட்டு வினை. ஓகேங்களா? ஸோ இதுல என்னென்ன துணை வினைகள் வருது இங்க பாருங்க, இதுலயே பார்த்தாலே தெரியுது. வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி படு அப்படிங்கிற துணை வினை. ஆஹ் ஓகேங்களா? உன், பெரு, ஓகேங்களா? பாடுமாறு பாடப்பெற்றது, ஓகேங்களா? அந்த மாதிரி சொல்லலாம். அதுக்கப்புறம் என்ன சொல்லலாம்னா கோவலன் கொலை உண்டான் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் வரும். அப்ப என்ன அர்த்தம்? கொலை உண்டதை பற்றி பேசப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி உன், அந்த மாதிரி படு, உன், பெரு, இதெல்லாமே என்னது? துணை வினையா வரும். எதுக்கு? செயப்பாட்டு வினைக்கு வரும். ஓகேங்களா? ஆயிற்று, போயிற்று, போனது அப்படிங்கிற வினைச்சொல் எச்சங்களுடன் சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த படு, உன், பெரு அப்படிங்கிற என்னும் துணை வினைகள் சேர்ந்து வரும். ஆயிற்று, போயிற்று, போனது என்னும் துணை வினைச்சொல் எச்சங்களுடன் சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? எப்படி?
இப்போ இந்த ஆயிற்று போயிற்று போனது இதுல எப்படி அப்ளை ஆகும் அப்படின்னா, தோசை வைத்து ஆயிற்று, தோசை வைக்கப்பட்டதுன்னு சொல்லலாம், தோசை வச்சா வச்சாச்சு வச்சாயிற்று. ஓகேங்களா? தோசை வைத்து ஆயிற்று, வச்சு முடிச்சாச்சு. ஓகேங்களா? பாட்டு பாடப்பட்டு ஆயிற்று, இல்ல பாட்டு பாடி ஆயிற்று அப்படின்னு இந்த பாடி அப்படின்னு எச்சத்தோட ஆயிற்று அப்படின்னு சொல்லலாம். பாட்டு பாட பட்டது அப்படின்னு சொல்லலாம். பாட்டு பாடி ஆயிற்று, பாடி முடிச்சாச்சு பாட்டு அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை பத்தி அப்படியும் சொல்லலாம். ஓகேங்களா? அந்த மாதிரியான துணை வினைச்சொல் வந்து எச்சங்களுடன் சேர்ந்து வரும். ஏன்னா இங்க ஆயிற்றுன்னு போறப்ப இங்க பாடி அப்படின்னு எச்சத்தை எச்சம் வச்சுதான் நம்ம ஆயிற்றுன்னு எழுத முடியும். அப்பதான் மீனிங்ஃபுல்லா இருக்கும். தோசை வைத்து ஆயிற்று, வைத்து அப்படின்னு சொல்லி எச்சத்தோட ஆயிற்று போயிற்று போனது அதெல்லாமே நம்ம ஆட் பண்ணலாம். ஓகேங்களா? இதுதான் என்னது செயற்பாட்டு வினை. ஸோ ஒரு பொருளை பத்தி பேசுறோம், அந்த பொருள் என்ன செய்யப்பட்டதோ அதுதான். அப்போ பட்டது அப்படிங்கிற வார்த்தை அதுலயே வந்துருச்சு. அப்போ படு உன் பெரு, அந்த பொருள் என்ன செய்யப்பெற்றது, என்ன செய்யப்பட்டது. ஸோ அந்த மாதிரி படு உன் பெரு, போயிற்று ஆயிற்று போயிற்று போனதும் சொல்லலாம். ஓகேங்களா? இந்த வேலை செய்து ஆயிற்று, இப்போ நான் வேலையை பத்தி பேசுறேன், அப்போ ஆயிற்று. ஓகேங்களா? அந்த பறவை பறந்து போயிற்று, அப்போ பறவையை பத்தி பேசுறேன். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி போயிற்று அப்படின்னு வரப்ப அது முடிஞ்சிருச்சு, அந்த வேலை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக. ஓகேங்களா? அதே தான் போனது. ஓகே, அடுத்தது பாருங்க. ஸோ இதுல வந்துட்டு சில எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா புரியும். அப்துல் நேற்று வந்தான் அப்படின்னு இருக்கு. அப்துல் தானே வந்துட்டான். ஸோ அது தன்வினை. இதை நம்ம செய்வினைன்னு சொல்லலாம். ஏன்னா அப்துலை பத்தி பேசுறோம், ஒரு மனிதரை பத்தி பேசினா அது செய்வினை. ஆப்ஷன்ல என்ன ஆப்ஷன் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்துல் நேற்று வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் தானே வந்துக்கிட்டான். ஸோ அது அதனால அது தன்வினை. ஓகேங்களா? அவர் யாரோட ஹெல்ப்பும் இல்லை, அவரே வந்துக்கிட்டார். ஸோ தன்வினை. அப்துல்லை பத்தி பேசுறாங்க. எடுத்தோடனே யாரு, ஒரு வேலை செய்த மனிதரை பத்தி பேசுறதால அது செய்வினைன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது அப்துல் நேற்று வருவித்தான். அப்துல்ல நேற்று வந்து ஒருத்தர் வர வைக்கிறாரு. ஓகேங்களா? அவர் போகல, அப்துல்ல வந்து அவர் வர வைக்கிறாரு. ஓகேங்களா? அப்போ அவரா வரல, இன்னொருத்தரால வர வைக்கப்பட்டிருக்காரு. ஸோ பிறரை கொண்டு அவர் வர வைக்கப்பட்டார். ஸோ அதனால என்னது பிறவினை. ஓகேங்களா? அடுத்தது கவிதா உரை படித்தாள். கவிதா உரை படித்தாள். இங்க என்னது செய்பவரை பற்றி பேசுது. கவிதா என்ன செய்யறாங்கன்னு தான் பேசுறாங்க. அப்ப என்ன அர்த்தங்க? எழுவாய், அந்த மனிதரை பற்றி பேசுறாங்க. ஸோ என்ன வேலை யார் செய்யறாங்களோ செய்பவரை பத்தி பேசுறதுனால அது என்னது செய்வினை, செய்பவரை பற்றி பேசுது. கவிதா என்ன செய்யறாங்க அப்படின்னு தான் பேசுறோம். ஓகேங்களா? அடுத்தது உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. இங்க எதை பத்தி பேசுறோம்? அந்த படிக்கப்பட்ட உரை அப்படின்னும் பொருளை பற்றி பேசுறோம். ஓகேங்களா? அப்போ படிக்கப்பட்டது செயற்பாட்டு வினை. ஓகேங்களா? ஸோ இந்த உடன்பாட்டு வினை, எதிர்மறை வினை, செய்தி தொடர், உணர்ச்சி தொடர் இதெல்லாமே வந்துட்டு நான் உங்களுக்கு அந்த அந்த நிறுத்தற்குடி குறியீடு இருக்கு இல்லையா, ஸோ அந்த லெசன் வரப்போ உங்களுக்கு இதெல்லாமே நான் சொல்கிறேன். ஓகேங்களா?
இப்போ அப்படியே நம்ம ப்ராக்டிஸ் கொஷின்ஸும் பார்த்துடலாம். இதெல்லாம் புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க. நம்ம என்னதான் கான்செப்டை மனப்பாடம் பண்ணாலும் இதில் அப்ளை பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு அந்த கான்செப்ட் இன்னும் நல்லா புரியும். நம்மளுக்கும் அப்ளிகேஷன் கொஸ்டின் தான் நிறைய கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, பதவியை விட்டு நீக்கினான் அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? ஸோ என்னை வந்து ஒருத்தர் பதவியை விட்டு நீக்கிட்டார், நானா நீங்கள, இன்னொருத்தர் வந்து என்னை பதவியை விட்டு நீக்கிட்டார். அப்போ இது என்னது? அது என்னது? பிறவினை. இப்போ இது என்ன சொல்றாங்க? தன்வினையா மாற்ற சொல்றாங்க. தன்வினையா மாத்தினா என்ன பண்ணணும்? இன்னொருத்தர் என்னை விட்டு என்ன பதவியை விட்டு நீக்கிட்டாரு, அது பிறவினை. இப்போ தன்வினையா மாற்றணும் என்ன பண்ணணும்? நானே அந்த வேலையை செஞ்சுக்கணும், அதானே. அப்போ நான் என்ன பண்ணணும்? நான் பதவியை விட்டு நீங்கணும். அப்போ பதவியை விட்டு நீங்கினான். ஓகேங்களா? இப்போ பின்ன இன்னொருத்தர் வந்து என்னை பதவியை விட்டு நீக்கினா நான் உங்ககிட்ட என்ன சொல்லுவேன்? அவர் என்னை பதவியை விட்டு நீக்கினார் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ நானே நீங்கிட்டேன், அப்போ நான் என்ன சொல்லுவேன்? நான் பதவியை விட்டு நீங்கினேன், நானே நீங்கிட்டேன், அவர் செய்ய தேவையில்லை, நானே செஞ்சுட்டேன். ஓகேங்களா? அப்போ பதவியை விட்டு நீக்கினான் அப்படிங்கிறது என்ன சொல்லலாம்? பதவியை விட்டு நீங்கினான், அவனே நீங்கிட்டான், இன்னொருத்தர் நீக்க நீக்க தேவையில்லை, அவரே நீங்கிட்டார், நீங்கினான். புரிஞ்சுங்களா? சின்ன வார்த்தை தான், இங்கு மட்டும்தான் அங்க அங்க போகுது, அவரே நீங்கிட்டாரு. இப்ப நீக்குதல் அப்படின்னா இன்ன நான் வந்து நீக்கிறது, தானே நீங்கி போறது. ஓகேங்களா? புரிஞ்சுங்களா அந்த வார்த்தை? அடுத்தது, மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்தனர். ஓகே, இப்ப பிறவினை தொடரா மாத்த சொல்றாங்க. ஓகேங்களா? இது வந்து என்னது? மொழி மொழியியல் அறிஞர்கள் வந்துட்டு தனக்கு தானே திராவிட மொழி மொழிகளை வந்துட்டு ஆய்வு செய்யறாங்க. இப்போ அந்த மொழியியல் அறி அறிஞர்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? பிறரை வச்சு அந்த வேலையை செய்ய வைப்பாங்க. அப்போ எப்படி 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 செய்ய வைப்பாங்க? மொ மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை பிறரை கொண்டு என்ன பண்ணுவாங்க? ஆய்வு செய்ய வைத்தனர் அப்படின்னு வருமா? அப்ப பிறரை கொண்டுலாம் ஆட் பண்ணாதீங்க, நான் எக்ஸாம்பிள் சொல்றேன் பிறவினைங்கிறதுக்காக. மொழி மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்ய வைத்தனர். இன்னொரு ஆப்ஷன் என்ன எழுதலாம்? பிவி ஆட் பண்ணி எழுதலாம்ல. இப்போ நான் துணை வினை ஆட் பண்ணி செய்ய வைத்தனர் அப்படின்னு எழுதியிருக்கேன். வைங்கிறது துணை வினை, நான் சொன்னேன் இல்லையா? வை, செய், வை, பண்ணு எல்லாமே துணை வினை, பிறவினையோட துணை வினை. இப்போ இதுக்கு பிவி அப்படிங்கிற விகுதி இருக்குல்ல, அதை ஆட் பண்ணால் என்ன வரும் அப்படிங்கிற நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. ஓகேங்களா? அடுத்தது, உண்ணப்படும் தமிழ் தேனே, இத்தொடரை செய்வினை தொடராக மாற்றுக. ஓகேங்களா? இப்போ என்ன அர்த்தம்? உண்ணப்படும் தமிழ் தேன் அப்படின்னு சொல்லி தமிழ் தேனை பத்தி பேசியிருக்காங்க. ஓகேங்களா? தமிழ் தேன், தமிழ் தமிழ் தேன்னா தமிழை பத்தி பேசியிருக்காங்க. ஓகேங்களா? அது உருவகம், அதை விட்டுடலாம். தமிழை பத்தி பேசியிருக்காங்க, அது என்னது? ஒரு பொருளை பத்தி பேசுறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? செய்வினையா மாத்தணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? அப்ப செய்யப்பட்ட மனிதரை பற்றி பேசணும். ஓகேங்களா? அப்ப என்ன பண்ணலாம்? தமிழ் தேனை உண்டேன், தமிழ் தேனை உண்டான். ஸோ அந்த மாதிரி யார் என்ன செஞ்சாங்க அப்படின்னு பேசணும். இப்போ இந்த இடத்துல என்ன வரும்? அவன். அவன் தமிழ் தேனை உண்டான். இப்போ மனிதரை பத்தி பேசிட்டோமா, அவனை பத்தி பேசியாச்சு. அவள் தமிழ் தேனை உண்டாள். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா என்ன சொல்லலாம்? நாம் தமிழ் தேனை உண்கிறோம். ஸோ அந்த மாதிரி எழுவாயை முதன்மைப்படுத்தி பேசணும். ஓகேங்களா? அப்படி சொன்னா அது என்னது? செய்வினை. என்ன, யார் என்ன வேலை செய்யறாங்களோ வேலை செய்யறவங்களை பத்தி பேசுறது. ஓகே, அடுத்தது பாருங்க. திராவிட மொழிகளை மூன்று மொழி குடும்பங்களாக பகுத்துள்ளனர். ஓகே, இத்தொடரை செயப்பாட்டு வினை தொடராக மாற்றுக. இப்ப செய்வினைனா என்னது? ஒரு விஷயத்த யாரு செய்யறாங்களோ அவங்கள பத்தி பேசுறது. செயப்பாட்டு வினைனா அந்த செய்யப்பட்ட பொருளை பத்தி பேசணும். அப்போ இங்க என்ன செய்யப்பட்ட பொருள் என்ன? திராவிட மொழி. திராவிட மொழியை பிரி பிரிச்சிருக்காங்க மனிதர்கள். பகுத்துள்ளனர் அப்படின்னாலே யாரு? மனிதர்கள் தான், எழுவாய் தான், செய்ப செய்தவர் தான். ஓகேங்களா? இப்போ அவங்க செய்தவரை பத்தி சொல்லி இது செய்வினையா கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும்? அந்த பொருளை பத்தி பேசணும். அப்போ என்ன பண்ணலாம்? திராவிட மொழிகள் திராவிட மொழிகள் அப்படின்னு நான் எடுத்தோடனே அந்த திராவிட மொழியை பத்தி பேசுறேன். அந்த திராவிட மொழிகள் என்ன செய்யப்பட்டது அப்படின்னு நான் பேசணும். அந்த பொருளை பத்தி பேசணும். திராவிட மொழிகள் மூன்று மொழி குடும்பங்களாக பகுக்கப்பட்டது. ஓகேங்களா? சரி, பகுக்கப்பட்டனர் கிடையாது, பகுக்கப்பட்டது. இல்லைன்னா பகுக்க, இது பிரசன்ட் டென்ஸ்ல இருக்கா, பகுத்துள்ளனர் அப்படின்னு, பகுக்கப்பட்டுள்ளது, பகுக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? அப்படியும் ஆட் பண்ணலாம். இப்போ நான் எதை பத்தி பேசுறேன்? திராவிட மொழியை பத்தி பேசுறேன். யார் பிரிச்சாங்களோ எனக்கு தேவையில்லை, யாரோ பகுத்திருக்காங்க, ஆனால் அது பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி திராவிட மொழியை பத்தி பேசுறேன். அப்போ செயப்பா செயற்பாட்டு வினைனா என்ன? அந்த பொருளை பத்தி பேசணும். ஓகேங்களா? அடுத்தது, நிலவன் சிறந்த பள்ளியில் படித்தார். பிறவினை தொடராக மாத்துக. இப்போ நில இது வந்து ஹோம்ஒர்க் நீங்களே போடுங்க. கமெண்ட்ல வந்துட்டு எனக்கு இதுக்கு என்ன ஸ்டேட்மெண்ட் வரும்னு சொல்லுங்க. நிறைய ஸ்டேட்மெண்ட் பண்ணலாம். நிலவன் சிறந்த பள்ளியில் படித்தார் அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன, அவர் என்ன பண்ணியிருக்காரு? அவரே போய் சிறந்த பள்ளியில் பள்ளியில படிச்சிருக்காரு. அப்போ இதை வந்துட்டு இன்னொருத்தர் செஞ்சா, இன்னொருத்தர் இவரை படிக்க வச்சா எப்படி இந்த ஸ்டேட்மெண்ட் எழுதணுமோ அதுதான் பிறவினை தொடர். ஏன்னா தானே படிச்சுக்கிட்டாரு, பிறர் வந்து இவரை படிக்க வச்சா எப்படி இருக்கும் அப்படி எழுதலாம். இல்லைன்னா தந்தை நிலவனை சிறந்த பள்ளியில் படிக்க வைத்தார் அப்படி எழுதலாம். நிலவன் சிறந்த பள்ளியில் படிக்க வைக்கப்பட்டார், எப்படி வேணா எழுதலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு என்ன ஸ்டேட்மெண்ட் வரும் அப்படிங்கிறத கமெண்ட்ல கரெக்டான ஸ்டேட்மெண்ட் போடுங்க. ஓகே, அடுத்தது மொழிபெயர் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதை தன் தன்வினை பிறவினை தொடரா மாற்றணும். தன்வினையா மாற்றினா எப்படி எப்படி தானே ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டா அது தன்வினை. அப்புறம் என்ன சொல்லலாம்? மொழிபெயர்த்தேன். நான் சொல்ல சொல்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது புக் பேக்கில் தான் இருக்கு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நோட்ஸ் வச்சு நோட் பண்ணிக்கோங்க. தன்வினைனா மொழிபெயர்த்தேன், பிறவினைனா நான் பிறரை வச்சு செய்ய வைக்கணும். அப்போ மொழிபெயர்க்க வைத்தேன். ஓகேங்களா? அடுத்தது பதிவு. பதிவு செய்தே ப செய்வினை செயற்பாட்டு வினையா மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போ எப்படி சொல்லலாம்? செய்வினைனா என்ன அர்த்தம்? நான் அவன் பதிவு செய்தான், செய்தான். ஓகேங்களா? செய்பா செயற்பாட்டு வினை. செயற்பாட்டு வினைனா என்னது? அந்த புத்தகம் பதிவு செய்யப்பட்டது, செய்யப்பட்டது. ஓகேங்களா? அடுத்தது பயன்படுத்து. இது ஹோம்ஒர்க், நீங்களே போடுங்க. தன்வினை தானே பயன்படுத்திட்டா என்ன சொல்லணும்? பிறர் பயன்படுத்த பிறரை வச்சு பயன்படுத்த வச்சா என்ன சொல்லணும்? அவ்வளோதான். அடுத்தது இயங்கு, செய்வினை செயற்பாட்டு வினை, இது ரெண்டுமே நீங்களே போடுங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு சொன்னேன்ல அதே பேட்டர்ன்ல தான். ஓகேங்களா? இயங்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? இயங்குறவரை பத்தி பேசினா செய்வினை, இயங்கப்பட்ட பொருளை பத்தி பேசினா செயற்பாட்டு வினை. ஓகேங்களா? அடுத்தது பொருத்தமான செயற்படு பொருள் சொற்களை கொண்டு சொற்களை எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழ் டேஷ் கொண்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழ் தமிழ் இலக்கிய நூல்களை கொண்டுள்ளது, இல்லைன்னா செவ்விலக்கியங்களை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நாம் தமிழ் இலக்கிய நூல்களை வாங்க வேண்டும். ஓகேங்களா? ஸோ இதுவும் ஆட் பண்ணிக்கலாம். நாம் தமிழ் இலக்கிய நூல்களை வாங்க வேண்டும். புத்தகங்கள் டேஷ் கொடுக்கின்றன. புத்தகங்கள் வாழ்வியல் அறிவை கொடுக்கின்றன. இதெல்லாம் வந்துட்டு பொருத்தமான சொல்லை நிரப்புக அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு இதுலயே, சிலபஸ்லயே. அந்த டாபிக்லயும் இது ஆட் ஆகும். ஸோ கவனிச்சுக்கோங்க. நல்ல நூல்கள் நம்மை நல்வழிப்படுத்துகின்றன. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே செய்யப்படு பொருள் தான். ஏன் செய்யப்படு பொருள் சொல்லுங்க. தமிழ் என்ன, தமிழை பத்தி பேசுறாங்க. நாம் டேஷ் வாங்க வேண்டும், நாம் தமிழ் இலக்கிய நூல்களை வாங்க வேண்டும், தமிழ் இலக்கிய நூல்களை பத்தி பேசுறாங்க. ஸோ இது எல்லாமே செய்யப்படு பொருள். தமிழ் இலக்கிய நூல் ஒரு பொருள், செவ்விலக்கியம் ஒரு பொருள், நம் வாழ்வியல் அறிவு அது ஒரு பொருள். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி செய்யப்படு பொருளை பத்தி பேசுறாங்க, பேசியிருக்காங்க. ஸோ அதை அது ரிலேட்டடாக ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, அடைப்புக்குள் உள்ள சொற்களை பொருத்தமான வினைமுற்றாக மாற்றி கோடிட்ட இடங்களில் எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்திய மொழிகளின் மூலமும் வேறுமாக தமிழ் என்ன சொல்லணும்? திகழ்கின்றது, திகழ்கிறது. ஸோ இதெல்லாமே அந்த பொருத்தமான சொல்லை கோடிட்டு நிரப்புக அதில் வரும். ஓகேங்களா? அந்த டாபிக்லையும் இது வரும். வைதேகி நாளை நடைபெறும் கவியரங்கில் கலந்து கொள்வாள். நாளை, ஸோ அதனால கொள்கிறாள் போடக்கூடாது, கொள்வாள்.
இல்லைன்னா கலந்து கொள்ள போகிறாள், எப்படி வேணா சொல்லலாம். ஆனா ஃபியூச்சர்ல சொல்லணும். உலகில் மூவாயிரம் மொழிகள் பேசப்படுகின்றன, படு அப்படின்னு அர்த்தம், செய்யப்படு பொருள். அடுத்தது குழந்தைகள் அனைவரும் சுற்றுலா செல்கின்றனர், சென்றனர். ஏன்னா இதுல வந்துட்டு ஆஹ் என்ன சொல்றது, இறந்த காலம் என்ன காலம்னு இல்லை, அதனால செல்கின்றனர், செல்வர், அப்படி எப்படி வேணா எழுதலாம். ஓகே, சென்றனர். அவர்களை திருத்து அப்படின்னு இருக்கு, அவர்களை திருத்த வேண்டும் அப்படின்னு முடிக்கணும். ஓகேங்களா? அவர்களை திருத்தினேன், அவர்களை திருத்தினான், எப்படி வேணா, ஆனா வினைமுற்றா முடிக்கணும் இந்த ஸ்டேட்மெண்ட்டை. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன வேணா சொல்லலாம், திருத்தினேன், திருத்தினான், திருத்த வேண்டும், எப்படி வேணா சொல்லலாம். ஓகே, அடுத்தது பாருங்க, நான் திடலில் ஓடினேன், தன்வினை, நானே ஓடிக்கிட்டேன். திடலில் மிதிவண்டியை ஓட்டினேன். ஓகேங்களா? அப்போ என்ன அர்த்தம், மிதிவண்டியை நான் ஓட்ட வச்சேன். ஓகேங்களா? பிறவினை. ஸோ அது மாதிரி இது எழுத சொல்றாங்க. காவியா வரை அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? தன்வினைன்னு என்ன அர்த்தம், காவியா தனக்கு தானே என்ன பண்ணிக்கிட்டாங்க, வரைந்தாள். சாரி, காவியா வரைந்தாள். பிறவினை அப்படின்னு என்ன சொல்லலாம், காவியா வரைய வைத்தாள், வரைய வைத்தாள். அடுத்தது கவிதை நனை, கவிதையில் நனைந்தேன், நான் கவிதையில் நனைந்தேன். ஓகேங்களா? நனைந்தேன். கவிதை கவிதை என்னால் நனையப்பட்டது, எப்படி வேணா சொல்லலாம். ஓகேங்களா? சரி, பிறவினையா, கவிதையை நனைய வைத்தேன், அப்போ பிறரை கொண்டு செய்ய செய்தால் நனைய வைத்தேன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இலை அசைன்னு கொடுத்துருக்காங்க. இலை அசை அசைகின்றது அப்படின்னா தன்வினை. இலக்கு இலை தனக்கு தானே அச அசைஞ்சுக்கிச்சு. இலை அசையப்பட்டது அப்படின்னு என்ன அர்த்தம், பிறவினை. ஓகேங்களா? இல்லைன்னா இலை சாரி இசை அசையப்பட்டது கிடையாது, இலை அசைய வைத்தேன், நான் இலையை அசைய வைத்தேன் அப்படின்னா அது என்னது, பிறவினை. மலை சேர், மலையில் சேர்கின்றேன் அப்படின்னா தன்வினை. ஓகேங்களா? மலையில் சேர்க்க மலையை மலையை சேர வைத்தேன் அப்படின்னா அது என்ன அர்த்தம், பிறவினை. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பிறரை கொண்டு முடியுது அப்படின்னா அது பிறவினை, தனக்கு தானே செஞ்சுக்கிட்டா அது தன்வினை. ஸோ இதை வந்து நீங்களே ஃபில் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்துக்குமான எக்ஸாக்ட் ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ இந்த எல்லாத்துக்குமான எக்ஸாக்ட் ஸ்டேட்மெண்ட் ஒன்று ரெண்டு கொஷின் வந்து நான் வீடியோக்கு நடுவில் ஹோம்ஒர்க் சொல்லியிருப்பேன். ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது கரெக்டாக என்னங்கன்னு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then bye.